ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் ஏழாம் நாள் ஜார்ஜ் முல்லர் வாழ்வில் மிக சோதனையான நாள். அன்று அவருடைய ஆசிரமத்திற்கு ஒரு பெரிய அவசியமான தேவை இருந்தது. அந்த தேவையை குறித்த கலக்கம் அவர் இருதயத்தை நிரப்பியது. அந்த கேப்பில் நுழைந்த சாத்தான் ஜார்ஜ் முல்லரை நோக்கி, இப்பொழுது நீ என்ன செய்யப் போகிறாய்? இது எப்படி உன்னால் முடியும் என்று கிண்டலாக கேட்டானாம். அப்பொழுது எல்லாவற்றையும் தேவனுடைய சமூகத்தில் வைத்துவிட்டு தேவன் என் தேவையை சந்திப்பார் என்ற விசுவாசத்தோடு ஜெபத்தை முடித்து எழுந்தார். மனதில் ஒரு பெரிய சமாதானத்தை உணர்ந்தார். அன்றைய தினப்பொழுது போகும் முன் ஆண்டவரால் ஏவப்பட்ட ஒரு செல்வந்தர் தங்க நாணயங்களை கொண்டு வந்து கொடுத்தார். அந்த தேவையை சந்திக்க அது போதுமானதாக இருந்தது. இது எப்படி முடியும் என சவால் விட்ட சாத்தானை துரத்தி அடிக்க அவர் மேற்கொண்ட ஆயுதம் விசுவாசமே. பரிசுத்த வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது ஊஸ் தேசத்தில் வாழ்ந்த யோபு உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவன் என்று தேவனால் நற்சாட்சி பெற்றவன். அந்த யோபுவின் விசுவாசத்தை பரீட்சை பார்க்க சாத்தான் அவனுடைய பிள்ளைகள், சொத்துக்கள், ஆடு மாடுகள், கழுதைகள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டான். இந்த நிலையிலும் யோபு கர்த்தர் மேல் வைத்த விசுவாசத்தை விடாமல் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று கூறி தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கையிட்டார். இதன் விளைவாகத்தான் இழந்த எல்லாவற்றையும் யோபு இரட்டத்தனையாய் பெற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலும் சாத்தான் அநேக நேரங்களில் பலவித சோதனைகளை கொடுக்கும்போது அந்த சோதனைகளை நாம் எப்படி மேற்கொள்கிறோம்? விசுவாச வார்த்தைகளை கொண்டு மேற்கொள்கிறோமா? இல்லை என்றால் சோர்ந்து விடுகிறோமா? நம் பிரச்சனை எவ்வளவு பெரியதென்று தேவனிடத்தில் சொல்வதை விட நம் தேவன் எவ்வளவு பெரியவர் என்று பிரச்சனையிடம் சொல்லி பாருங்கள். ஆபிரகாமை போல, யோபுவைப் போல, ஜார்ஜ் முல்லரை போல விசுவாச வீரர்களாகுவோம். விசுவாசத்தால் ஜெயமெடுப்போம். அப்பொழுது பிரச்சனையும் பிசாசும் நம்மை விட்டு பின்னிட்டு ஓடத் துவங்கும். நம்மே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.